வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. உலகம் எங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையட்டும். இன்றைய பஞ்சாங்க விவரங்களை திருக்கணித அடிப்படையில் பார்ப்போம். இன்று ஸ்ரீ குரோதி வருட மார்கழி மாதம் 19வது நாள், வெள்ளிக்கிழமை, ஆங்கிலத்தில் 3/1/2025 ஆகும். இன்றைய நாள் கான திதி வளர்ப்பிறை சதுர்த்தி ஆகும். இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் அவிட்டமாகும். இன்றைய நாளுக்கான நாமயோகம் வஜ்ரமாகும். இன்று கான கரணம் மதியம் 12:26 வரை கரிசை கரணமும் அதன் பின் பத்திரை கரணமும் காணப்படுகிறது. இந்த நாள் முழுவதும் சித்த யோகமாகும். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை ஆகும். மாலை 4:30 முதல் 5:30 வரை ஆகும். இன்றைய நாளுக்கான ராகு காலம் காலை 10:47 முதல் 12:15 மதியம் வரையாகும். இன்றைய நாளுக்கான யமகண்ட நேரம் 3:11 முதல் 4:39 வரையாகும். இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் 7:59 முதல் 9:19 வரை காலை நேரமாகும். இன்றைய நாளுக்கான சூலம் மேற்கு திசையில் சூலம். மேற்கு திசையை நோக்கி பயணப்பட இருப்பவர்கள் வெள்ளம் தானமாக கொடுத்து இன்றைய நாளை நீங்கள் ஆரம்பிக்கலாம். இன்றைய நாளில் அரசாங்க சம்பந்தப்பட்ட பணிகளை செய்யலாம். அரசாங்க தொழிலைக்கு முயற்சிப்பவர்கள் இன்றைய நாளில் விண்ணப்பங்களை போடலாம். வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு விசாக்களை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் இன்றைய நாள் அதற்கான முயற்சிகளை செய்யலாம். மதிய நேரத்தில் நீண்ட நாள் நோய்களில் உடல் உபாதைகளில் வதைப்பட்டோர், கஷ்டப்பட்டோர், துன்பப்பட்டோர் அனைவரும் இன்று மருத்துவ முயற்சிகளை செய்யலாம். அதேபோல் ஆராய்ச்சி பணிகளை மேற்கொள்ள இருப்பவர்கள் இன்றைய தினம் சிறப்பாக ஆரம்பிக்கலாம். இன்றைய தினம் மற்றவருக்காக ஜாமீன் அல்லது சாட்சி கையெழுத்து இடுவது, சாட்சியாக நிற்பது இன்றைய தினம் செய்யாமல் இருப்பது சிறப்பாகும். அடுத்ததாக இன்றைய 12 ராசிகளுக்கான ராசி பலனை பார்ப்போம். முதலாவதாக மேச ராசி. மேச ராசி என்றாலே நெருப்பு ராசியாகும். நெருப்பு, வேகம், உஷ்ணம் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி இந்த மேச ராசியாகும். மேச ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலனை பார்ப்போம். இன்று அவர்களது குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளும் மனசஞ்சலங்களும் ஏற்பட நேரிடும். அதன் காரணமாக கையில் இருக்கும் இருப்புகளை செலவழிக்க வேண்டிய காலமாகவும் காணப்படுகிறது. எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பாரா வார்த்தைகளை வெளிவிடுவதன் மூலமாகவும் சில பிரச்சனைகள் உருவாகும். அது முக்கியமாக கணவனாக இருப்பின் மனைவியிடமும், மனைவியாக இருக்கும் கணவனிடமும், கணவன் மனைவிக்கும் இடையிலே சில சில பிரச்சனைகள் இன்று கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதிலிருந்து தங்களை காத்து கொள்வதற்கும் இன்றைய நாளை சிறப்பான நாளாக அமைத்து கொள்வதற்கும் சிவசக்தி வழிபாடு மற்றும் விஷ்ணு லட்சுமி வழிபாடுகளை செய்வதன் மூலமாகவும் பொறுமையும் அமைதியும் நிதானத்தை கடைபிடிப்பதன் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். அதேபோல் அடுத்த ராசியாக நாங்கள் ரிஷப ராசியை பார்க்க இருக்கோம். ரிஷப ராசி என்பது ஒரு நில ராசியாகும். நிலம் என்றாலே சகல விதத்திலையும் பொறுமையும் தன்னகத்தே சக்திகளையும் சகல கணியங்களையும் கொண்டதாகும். அப்படிப்பட்ட நிதமான திடமான ராசியாக ரிஷபராசி காணப்படுகிறது. இன்று ரிஷபராசிக்கான ராசி பலனை பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மன சஞ்சலங்களும் மனக்குழப்பங்களும் எதிர்பார்த்ததை செய்ய முடியாததற்கான தடைகளையும் தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்த முடியாத நிலைகளையும் இன்று நீங்கள் சந்திக்க நேரிடும். அதிலும் உங்களுடைய தொழில் நிறுவனத்தினூடாகவும் தொழில் செய்யும் இடத்தினூடாகவும் நீங்கள் செய்யும் பணியினூடாகவும் இந்த மாதிரியான சில குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். அதனால் நீங்கள் அவதானமாகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் தொழிலிடத்தில் தொழில் சம்பந்தமான விடயங்களிலும் கடைப்பிடிப்பது மிகவும் நல்லதாகும். இன்றைய நாளை உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைத்து கொள்வதற்கு சனி பகவான் அவர்களின் வழிபாடும் புதன் பகவானின் வழிபாடும் மகாவிஷ்ணு வழிபாடும் செய்வது உங்களுக்கு இன்று சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்ளலாம். அடுத்ததாக மிதுன ராசியை பார்ப்போம். மிதுன ராசி என்பது ஒரு காற்று ராசியாகும். எதையும் மிதுன ராசிக்காரர்களிடம் கூறிவிட்டால் அவர் உலகத்திற்கே சொல்லிவிடுவார். ஏனென்றால் அது காற்றின் மூலமாக பரவக்கூடியது. வைரஸ் கூட தான் காற்றின் மூலமாக பரவும். நன்மையோ தீன்மையோ அதன் விளைவை பொறுத்தே அமையும். அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களே, இன்றைக்கான உங்களுக்கு ராசி பலனை பார்த்தால் வீண் அலைச்சல், வீணாக பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும், விரயங்கள் ஏற்படும். அதுவும் தந்தை தந்தை வழி உறவுகளாலேயே ஏற்படும். தந்தைக்கு திடீர்னு உடல் நலத்தில் கேடு ஏற்படலாம். அதன் மூலியமாக வீண் அலைச்சல்களும் செலவுகளும் ஏற்படும். இதனால மனக்குழப்பமும் சஞ்சலங்களும் உங்களுக்கு வரும். இதிலிருந்து உங்களை காற்று இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாக அமைத்து கொள்வதற்கு மகாவிஷ்ணு வழிபாடையும் பரமசிவன் வழிபாடையும் செய்வது உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பான காலமாக இன்றைய நாளை நீங்கள் அமைத்து கொள்ளலாம். அடுத்த ராசியாக கடகராசி. கடகராசி என்பது நீர் என்ற பொருளாகும். அந்த நீரிலும் அது தெளிந்த நீராகும். அதாவது கடக ராசியில் பிறந்த பல பேர் எதையும் அறியாமல் வெளிர்ந்த மனத்தோடு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு குழந்தை மனம் சுபாவமும் இருக்கும் அவங்க கிட்ட. அப்படிப்பட்ட சுபாவம் கொண்ட கடகராசினியர்களே, இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போமா இருந்தால், இன்றைக்கு மூத்த சகோதரர்கள் மூலியமாகவும் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியாத நாளத்துலேயும் உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருந்தாலும் அதை நீங்கள் கடந்து உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு அதிர்ஷ்டமான நாளாகவும் யோகமான நாளாகவும் உங்களால் இன்றைய நாளை மாற்றிக்கொள்ள முடியும். இதன் மூலியமாக எதிர்பாராத ரீதியில் பணவரவுகள், அதிர்ஷ்டங்கள், லாட்ரி டிக்கெட்டின் மூலமாக பரிசுக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு யோகமான நாளாகவும் சிறப்பான நாளாகவுமே காணப்படுகிறது. இன்றைய நாளில் இந்த சிறப்பை மேலும் அதிகரித்து கொள்ள முருகப்பெருமான் வழிபாடையும் சனி பகவான் வழிபாடையும் செய்வது இன்றைய நாளுக்கு உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். அடுத்ததாக சிம்ம ராசியை பார்ப்போம். சிம்ம ராசி ஒரு நெருப்பு ராசியாகும், சூடு கிரகமாகும். சிம்ம ராசியில் உள்ளவர்கள் அதிகமானவர்கள் வயிற்றில் அல்சர் அல்லது வயிற்றுப்புற்று நோய்களுக்கு ஆளாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட சிம்ம ராசி நேர்களுக்கான இன்றைய ராசி பலனை இன்று உங்களுக்கு தொழிலில் சில தடங்கல்கள், தடைகள், சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதிலிருந்து நீங்கள் உங்களுடைய சாதுர்த்தியத்தாலும் சாமர்த்தியத்தாலும் புத்தி கூர்மையாலும் வெளிப்படுவதற்கான முயற்சிகளை இன்று நீங்கள் செய்யுங்கள். அதேபோல் பங்குதாரர்கள் மூலியமாகவும் சில பிரச்சனைகள் வரும். அடுத்து கணவன் மனைவி இடத்திலே சில மனக்குழப்பங்களும் ஏற்படும். இரண்டாவது குழந்தை மூலியமாகவும் சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதை அனைத்தையும் சரி செய்து அமைதியையும் பொறுமையையும் கடைப்பிடிப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். இன்று சனி பகவான் வழிபாடையும் மகாவிஷ்ணு மகாலட்சுமி வழிபாடையும் சிவசக்தி வழிபாடையும் செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை அளிக்கும். அடுத்த ராசியாக கன்னி ராசி. கன்னி ராசி என்பது ஒரு நில ராசியாகும். கன்னி ராசிக்காரர்களுக்கான இன்றைய நாள் பலனை பார்ப்போம். தந்தை, தந்தை வழி உறவுகளால் சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுக்கு இன்றைக்கி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திடீர்னு உங்கள் தந்தைக்கு உடல் ரீதியான உபாதை, இல்லை தந்தை ஒரு விபத்தில் மாட்டிக்கொள்கிறது, இல்லை தந்தை வழியால் வரக்கூடிய சொத்துக்களில் சில சில பிரச்சனைகள், இதெல்லாம் ஆரம்பத்தில் நீரில் பூத்த குமிழி போல் இதை காணிக்கும். இருந்தாலும் அவ்வளத்தையும் உங்கள் சுய முயற்சியாலும் சுய உழைப்பாலும் உங்களுடைய தைரியத்தாலும் அதெல்லாத்தையும் கடந்து இன்றைய நாள் உங்களுக்கு யோக நாளாக மாற்ற போகிறீர்கள். பரம்பரை சொத்துக்கள், பூர்வீக சொத்தில் இருக்கிற ஒரு பிரச்சனையை கூட இன்றைக்கி நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான விமோசனம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். இது மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு யோகமான நாளாக அமையும். இதை மேலும் உங்களுக்கு சிறப்பித்து கொள்ள சிவபெருமான் வழிபாட்டையும் சனி பகவான் வழிபாட்டும் செய்வது இன்றைய நாளுக்காக சிறப்பான நாளாக அது உங்களுக்கு அமையும். அடுத்த ராசியாக துலா ராசியை பார்ப்போம். துலா ராசி அன்பர்களே, இது ஒரு காற்று ராசி ஆகும். காற்று என்றாலே சகல விஷயத்தையும் பரப்புவது என்றே அர்த்தப்படுகிறது. அப்படிப்பட்ட துலா ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கான ராசி பலனை பார்ப்போமானால், இன்று உங்களுக்காக சிறு விபத்துக்கள், அதாவது கையில் அடிபடுதல், காலில் அடிபடுறது, வாகனத்தில் போகும்போது ஒரு இடிபடுறது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மன பயம் ஏற்படுறதுக்கான பயம், அதுவும் மரண பயம் என்பதை சில வேளை நீங்களே உங்கள் மனசை போட்டு குழப்பிக்கொள்வீங்க. எனக்கு ஏதாவது நடந்துருமா, எனக்கு ஏதாவது நோய் இருக்குமா, எனக்கு வர வேண்டியது கிடைக்காம போயிருமா அப்படிங்கிற மாதிரியான சில மன குழப்பங்களுக்கும் மன பயத்துக்கும் இன்றைக்கி ஆளாக வேண்டிய சூழ்நிலைக்கு போவீங்க. அதுவும் உங்களுடைய குழந்தை வழியால் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி காதலி மூலியமாகவும் காதலன் மூலமாகவும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பயத்திலிருந்து வெளிப்படுவதற்கு மிருத்யுஞ்ச ஜபம், சிவன் வழிபாடு செய்வது இன்றைக்கு சால சிறப்பாகும். அடுத்ததாக விருச்சிக ராசியை பார்ப்போம். விருச்சிக ராசி என்பது நீர் ராசியாகும். இது ஒரு அசுத்த நீராக கொள்ளப்படுகிறது. இவர்களுக்கு எப்பயுமே ஒரு குழப்ப மனநிலை இருக்கும், ஒரு சஞ்சலம் இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைக்கான ஒரு உங்களுக்கான ராசி பலனை பார்ப்போமானால், கணவன் மனைவியிடம், மனைவி கணவனிடம் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டிய நாள். நீங்கள் பேசும் வார்த்தைகள் ஒருவரை ஒருவரை காயப்படுத்தி விடலாம், உங்கள் செயல்கள் காயப்படுத்தி விடலாம். ஸோ அவதானமாகவும் நிதானமாகவும் நடந்து கொள்ள வேண்டிய நாளாக அமைகிறது. உங்கள் பங்குதாரர்கள் மூலியமாகவும் இன்று சில மனக்குழப்பங்களையும் பிரச்சனைகளும் நீங்கள் ஆட்கொள்ள நேரிடும். இதனால் உங்கள் குழந்தைகள் ரீதியாகவும், அதாவது இரண்டாவது குழந்தைகள் ரீதியாகவும் சில பிரச்சனைகள் உருவாகும். இந்த கணவன் மனைவிக்கும் இடையில் ஏற்படுற மனசஞ்சலங்கள்னால் உங்கள் தாம்பத்தியத்தில் சிறு விரிசல்கள் விடலாம். அந்த விரிசல்களை ஏற்படுத்தாமல் இருக்க அமைதியையும் பொறுமையும் அவதானத்தையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய குரு வழிபாட்டையும் மகாலட்சுமி வழிபாட்டையும் சிவசக்தி வழிபாட்டையும் செய்வது சிறப்பாகும். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசி என்றால் நெருப்பு ராசியாகும். இங்கேவே கரு உருவாகிறது. இங்கேயே குரு பகவானுடைய அம்சம் காணப்படுகிறது. இதுவே கருவூலம் என்று சொல்லப்படுகிறது. பணம், சொத்துக்கள் எல்லாம் இங்கே அதிகமாக புழங்கக்கூடியதாக காணப்படுகிறது. குரு பகவான் பொன்னன் என்றும் அழைக்கப்படுவார். அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசியினுடைய என்னுடைய ராசி பலன் பார்ப்போமானால் அவர்கள் செய்யும் தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. எதிரிகளின் தொல்லைகளும் இருக்கும். கடன் கொடுத்தவர்களும் கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுப்பாங்க. உடலும் உங்களுக்கு இன்றைக்கி என்னடா செய்கிறது, காலைல எழும்புனதோடனே உடம்பு ஒரு மாதிரி இழுக்குது அப்படின்னு தோணலாம். ஆனால் உங்கள் தைரியமும் வீரியமும் முயற்சியினால் எதிரி உங்களை பார்த்தாலே நடுங்கக்கூடிய நாளாக இன்று இருக்கிறது. கடன் கொடுத்தவரை கூப்பிட்டு இந்தா உனக்கான பணம் என்று திருப்பி கொடுக்கக்கூடிய மன தைரியமும் வலிமையும் பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆரம்பத்தில் சில உபாதை காட்டினாலும் நீங்கள் செய்கிற உத்வேகத்தினால அந்த கவலை, அச்சம், நடுக்கம் எல்லாம் தீர்ந்து இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான யோகமான நாளாக அமைகிறதுக்கான சகல வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த நாளை உங்களுக்கு யோகமான சிறப்பான நாளாக அமைத்து கொள்ள தட்சிணாமூர்த்தி வழிபாடையும் சனி பகவான் வழிபாடையும் செய்வது, மேலும் தைரியத்தை வளர்த்து கொள்ள ஆஞ்சநேயர் வழிபாடையும் செய்வது மிக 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 சிறப்பாக இன்றைய நாளில் அமைகிறது. அடுத்ததாக மகர ராசி நேயர்களே. மகர ராசி என்றால் ஒரு நிலராசி ஆகும். நிலராசி என்றாலே நின்று நிதானமாக பொறுமையாக இருக்கக்கூடிய ராசிகளில் ஒன்றாகும். மகர ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்றைய நாள் உங்களோட காதல் சிறு சிறு மனக்குழப்பமும் பிரச்சனையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி மூத்த குழந்தைகள் மூலியமாகவும் சில பிரச்சனைகள் வரும். அதை நீங்கள் இனங்கண்டு அதை அறிவு கூர்மையுடன் உற்று நோக்கி பொறுமையாக இருப்பீங்களானா இந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம். இல்லை இதன் மூலியமாக பொருளாதார இழப்பீடுகள், மனக்குழப்பங்கள், குடும்ப பிரிவுகள் வரைக்கும் இது கொண்டு போய் விடும். அதனால் பொறுமையும் நிதானமும் அமைதியும் அவசியப்படுகிறது. இன்றைய நாளுக்காக நீங்கள் மகாவிஷ்ணு வழிபாட்டையும் சிவசக்தி வழிபாட்டையும் செய்வது சால சிறப்பாக இருக்கிறது. அடுத்ததாக கும்பராசி நேர்களே. கும்பராசி என்றாலே காற்று ராசி. காற்று என்றாலே பல விஷயங்களை பல பேருக்கு பரப்புவதாகும். அதற்கு உதவியாக இருக்கிறது. இன்றைய நாள் கும்பராசி நேர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இன்று தாய் வழியால் சில பிரச்சனைகள் இருக்கும். தாய்களுக்கும் உடல்நிலை கேடுகளோ மனநிலை கேடுகளோ உருவாவதற்கான வாய்ப்புகள் இன்று இருக்கிறது. அது மட்டுமின்றி தாம்பத்தியத்திலையும் சில மனக்கசப்புக்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இப்போ கணவனாக இருப்பின் மனைவியிடமும் மனைவியாக இருக்கும் கணவனிடமும் கொஞ்சம் அறிந்து தெரிந்து தேவைகளை புரிந்து அவர்களை நிறைவேற்றுவது நன்மைகளை பதிக்கும். மற்றும் வாகனங்களில் நிதானமாகவும் அவதானமாகவும் செல்வது நன்மை. வீடு காணி சம்பந்தமான விவகாரங்களை இன்று பேசாமல் இருப்பது ஒரு சிறப்பாகும். அடுத்து மீனராசி நேர்களே. மீனராசி நேர்களே, இன்று மீனராசி என்றாலே ஒரு நீர் ராசியாகும். அது சாகரம் என்று சொல்லப்படுகிறது. எப்படி பாற்கடலில் மகாவிஷ்ணு வீற்றிருக்கிறாரோ அவரை அடைவதற்கு சாகரம் என்ற பெருங்கடலே நீந்தி, வாழ்வியல் பெருங்க நீந்தி கடந்து பாவ புண்ணியங்களெல்லாம் கடந்து புண்ணியம் அடைந்து அந்த மகாவிஷ்ணுவின் பாதங்களை நம்ம அடைய வழிவைக்கிறதோ அது போன்றுதான் இந்த மீனராசி நண்பர்களும் சகலதற்கும் கரை சேர்வதற்கு உதவியாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மீனராசி நண்பர்களின் இன்றைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, ஆரம்பத்தில் கொஞ்சம் இளைய சகோதர சகோதரிகளால் சில பிரச்சனைகளும் மனக்குழப்பங்களும் ஏற்படும். ஆனால் அதை உங்கள் முயற்சியால் வெற்றி கொண்டு வெளிநாட்டு பயணங்கள் வீசாவை எதிர்பார்த்திருக்கவங்களுக்கு வீசாவும், ஏதாவது வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோமே, தொழில் தொழில்னு அலையிறோமே, எங்களுக்கு ஒரு விமோசனம் இல்லையான்னு நினைக்கிறவங்க ஒரு சுற்றுலா போயிட்டு வர்றதற்கான திட்டமிடுதல் அல்லது போயிட்டு வர்றதுக்கான காலமாக இன்றைய நாள் இருக்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைய தட்சிணாமூர்த்தி வழிபாடையும் முருகப்பெருமான் வழிபாடையும் மகாலட்சுமி வழிபாடையும் செய்வது இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். அடுத்ததாக இந்த நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். இன்றைக்கான நற்சிந்தனை அறவாழ்வு வாழ்தல். அதில் அறநெறியில் 3 படி: ஒழுக்கம், கடமை, ஈகை. இன்று நம்ம ஈகை என்றால் என்ன என்று பார்ப்போம். ஈகைங்கிறது தனக்கிட்ட இருக்கிறத தூக்கி அப்படி கொடுத்துட்டா சரி அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. ஈகை என்பது எதையும் எதிர்பார்க்காமல் ஒருவருக்கு செய்யும் கடமையாகும்.
ஈகை அப்படின்னு நம்ம சொல்லும்போது, ஈகைனா ஒருத்தருக்கு பொருள் கொடுக்கறது மட்டுமா ஈகை அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அதுவும் இருக்கிறது, அதை தாண்டி நிறையா இருக்குது. நீங்கள் ஒரு அலுவலகத்துக்கு போகிறீங்க, ஒரு வங்கிக்கு போகிறீங்க. வங்கியில் இருக்கிற ஒரு விண்ணப்பத்தை நிரப்ப முடியாமல், படிப்பறிவு இல்லாமல் பாமர மக்கள் அங்கே வந்து நிற்பாங்க. அவங்களுக்கு ஒரு விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து கொடுக்குறீங்க, இதுவும் ஒரு ஈகை. பாதைகளில், தெருக்களில், வீதிகளில் போகும்போது ஒருத்தர் தடுமாறி கீழே விழுகிறார். விழுகிறவரை தூக்கி உட்கார வச்சுக்கிறீங்க. பக்கத்தில் இருக்க கடையில் ஒரு பானத்தை வாங்கி கொடுக்குறீங்க, இதுவும் ஈகையாகும். இதெல்லாம் உடல் ரீதியாக செய்கிற ஈகையாகும். இப்படி ஈகை பல விதத்தில் செய்யலாம். ஆனால் அந்த ஈகைங்கிற உணர்வு ஏற்படும் போது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யக்கூடிய ஈகையாக இருக்க வேண்டும், உதவியாக இருக்க வேண்டும், கொடையாக இருக்க வேண்டும். நமது அந்நிய சகோதர மொழியாகிய முஸ்லிம் மொழி இனத்தவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த இனத்தவர்கள்ட்ட சக்காத் அப்படின்னு ஒன்று இருக்குது. சகோதர மத முஸ்லீம் அவங்ககிட்ட சக்காத்னு ஒன்று இருக்குது. அவர்கள் வருடம் பூராக சம்பாதிக்கும் பகுதி பணத்தில் ஒரு பகுதியை சக்காத்தாக கொடுப்பார்கள். அதுபோல் நாமளும் ஈகையை செய்ய வேண்டும். நாமல் சம்பாதிக்கும் பணத்தில் எங்கள் குடும்பம், எங்கள் தேவை, சமுதாய தேவை நிறைவு பண்ண பிறகு ஒரு பகுதியை நம்ம கடனாக கொடுக்கணும். இதுவே ஈகையாகும். எதையும் எதிர்பார்க்காமல் செய்வதே ஈகையாகும். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். இதுவரை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக எங்களுடன் இணைந்திருந்தமைக்கு நன்றி. மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை மீண்டும் சந்திக்க விரும்புகிறேன். வாழ்க வளமுடன்.